பழந்தமிழர் அளவை முறைகள். அவை முறையே எண்ணல், நிறுத்தல், முகத்தல், பெய்தல், நீட்டல், தெரித்தல், சார்த்தல். நீட்டல் அளவு பத்து கோன் ஒரு நுண்ணணு, பத்து நுண்ணணு ஒரு அணு, எட்டு அணு ஒரு கதிர்துகள், எட்டு கதிர்துகள் ஒரு துசும்பு, எட்டு துசும்பு ஒரு மயிர்நுனி, எட்டு மயிர்நுனி ஒரு நுண்மணல், எட்டு நுண்மணல் ஒரு சிறுகடுகு, எட்டு சிறுகடுகு ஒரு எள், எட்டு எள் ஒரு நெல், எட்டு நெல் ஒரு விரல், பன்னெண்டு விரல் ஒரு ஜான், ரெண்டு ஜான் ஒரு முழம், நாலு முழம் ஒரு பாகம், ஆறாயிரம் பாகம் ஒரு காதம், நாலு காதம் ஒரு யோசனை. பொன் நிறுத்தல் நான்கு நெல்லெடை ஒரு குன்றிமணி, ரெண்டு குன்றிமணி ஒரு மஞ்சாடி, ரெண்டு மஞ்சாடி ஒரு பணவெடை, ஐந்து பணவெடை ஒரு கழஞ்சி, எட்டு பணவெடை ஒரு வராகநடை, நாலு கழஞ்சி ஒரு கக்ஸு, நாலு கக்ஸு ஒரு பலம். பண்டங்கள் நிறுத்தல் முப்பத்தி ரெண்டு குன்றிமணி ஒரு வராகநடை, பத்து வராகநடை ஒரு பலம், நாற்பது பலம் ஒரு வீசை, ஆறு வீசை ஒரு துலாம், எட்டு வீசை ஒரு மணங்கு, இருபது மணங்கு ஒரு பாரம். அடுத்தது முகத்தல் அளவு ஐந்து செவிடு ஒரு ஆழாக்கு, ரெண்டு ஆழாக்கு ஒரு உழக்கு, ரெண்டு உழக்கு ஒரு உரி, ரெண்டு உரி ஒரு படி, எட்டு படி ஒரு மரக்கால், ரெண்டு குறுணி ஒரு பதக்கு, ரெண்டு பதக்கு ஒரு தூணி. இதெல்லாம் நம்ம முன்னோர்களோட நுட்பமான எண்ணறிவுக்கு ஒரு சிறு சான்று தான்.